வணக்கம் நேயர்களே, இந்த விஜய் டிவி என்றாலே ரியாலிட்டி ஷோக்களுக்கு அந்தரங்கமான இடம் பிடித்த ஒரு தொலைக்காட்சி. இந்த சேனலில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளில் ரசிகர்களால் எப்போதுமே அதிகமாக கொண்டாடப்படுவது சூப்பர் சிங்கர். பாடல் மூலம் மனதை வருடும் நிகழ்ச்சியாக இது ஏற்கனவே பலரது வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கிறது. இப்போது அந்த வரிசையில் பக்தி சூப்பர் சிங்கர் என்ற பக்தி பாட்டு பயணம் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீசன் தனது கிளைமாக்ஸுக்கு அருகில் வந்துவிட்டது. அதே போல ரசிகர்களை மேலும் உற்சாகப்படுத்தும் ஒரு புதிய அறிவிப்பு. Super singer season 11 விரைவில் புது கான்செப்டுடன் தொடங்க இருக்கிறது. இந்த முறை தமிழின் நான்கு வேறுபட்ட உரையாடல் பாணிகளில் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. டெல்டா தமிழ், கொங்கு தமிழ், சென்னை தமிழ், எங்கும் தமிழ். இந்த ஒவ்வொரு பாணிக்கும் ஒரு தனி கேப்டன். கொங்கு தமிழுக்காக அனுராதா ஸ்ரீராம், எங்கும் தமிழுக்காக Unnikrishnan, சென்னை தமிழுக்காக இசைஞானி Thaman, டெல்டா தமிழுக்காக இயக்குனர் Mysskin. இந்த முறை இசையும் போட்டியும் ஒரே நேரத்தில் ரசிகர்களின் நெஞ்சை தட்டப்போகுது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.